தென்காசி மாவட்டத்தில் கடையம் அருகே இயற்கை எழில் சூழ அமைந்துள்ளது தோரணமலை ஸ்ரீ முருகன் கோவில். அறுபதாம் ஆண்டு இறைப்பணியில் தோரணமலை முருகனுக்கு இறைப்பணி செய்த அமரர் கே. ஆதிநாராயணன் கோவில் அடிவாரத்தில் வாழ்ந்த அறை நூலகமாக தற்போது செயல்படுகிறது. இந்த நூலகத்தில் ஆன்மீகம், தன்னம்பிக்கை, வரலாற்று நூல்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் ஆயிரக்கணக்கில் உள்ளது. காவல்துறை, தீயணைப்புத் துறை மற்றும் இராணுவம் போன்ற வேலைக்கு செல்வோர் பயிற்சி பெற நீளம் தாண்டுதல், கயிறு ஏறுதல் போன்ற விளையாட்டுத் திடலும் அமைந்துள்ளது. இவர்களுக்கு காலை, மதியம் உணவும் வழங்கப்படுகிறது. தோரணமலையில் மாணவர்களுக்கான கோடை விடுமுறையில் தனித்திறன் மேம்பாட்டு போட்டிகள் நடத்தப்படுகிறது. தொண்ணூறுகளில் குழந்தைகள் விளையாடிய விளையாட்டுகளை மீண்டும் விளையாடும் வண்ணம் பம்பரம் ஆடுதல், கோலிக்குண்டு விளையாடுதல், கிட்டிப்புல் என்ற செல்லாங்குச்சி விளையாடுதல், குழந்தைகளுக்கு தேன் மிட்டாய், குருவி ரொட்டி, ஆரஞ்சு மிட்டாய், கடலை மிட்டாய் போன்ற மறந்து போன பண்டங்களை விளையாட்டின் இடைவெளியில் கொடுத்து மகிழ்விக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது.